தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நமக. என்னப்பா அது சிவனை பற்றி நிறையா சொல்கிறாரே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமாங்க, நம்ம எண்ணங்களை எல்லாம் ஒரு நிலைப்படுத்தணும்னா சிவனை நினச்சாதான், சிவன் நம்மளை நினச்சாதான், சிவபெருமான் நம்மளை நினைக்கணும். நான் என்றைக்குமே ஒன்று சொல்லுவேன், நாமெல்லாம் கடன் வாங்கிறதுக்கு யோசிக்கிறோம். ஏன் யோசிக்கிறோம்? கடனை கட்ட முடியாது அப்படின்னு தெரியறதுனால. படிக்க யோசிக்கிறோம், ஏன் படிக்க முடியாது அப்படின்னு. ஒரு விஷயம் யோசனை வருதுனாலே என்ன அர்த்தம்? நாம் அதில் சரியாக நமக்கு முயற்சி பண்ணால் வெற்றி கிடைக்காது அப்படின்னு நம்பிக்கை வர்றதுனால. இப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? அதுக்காக நம்ம முதல்ல பயிற்சி பெறணும். ஒரு கடனை அடைக்கிறதுக்கு என்ன வழி? நிறைய சம்பாதிக்கணும். வாக்கை காப்பாற்றுறதுக்கு என்ன வழி? தொடர்ந்து உழைக்கணும். இப்படி நல்ல நல்ல சிந்தனைகளை கொண்ட மேஷராசிக்கு இந்த சனி பகவான் கெடுதலை கொடுக்க மாட்டார். இதை நீங்கள் நம்புங்க. நல்ல சிந்தனைகள் கொண்டவர்கள் மேஷராசிக்காரர்கள். துஷ்ட சிந்தனைகளோ துர்சிந்தனைகளோ மேஷத்திற்கு ஒரு பொழுதும் வராது. சொல்லுவாங்க, சுட்டு போட்டாலும் துரோகம் பண்ண தெரியாதியா எனக்கு. நல்ல வீட்டில் போய் நான் கை நினைக்கிறேனோ இல்லையோ, கெட்ட வீட்டில் போயிட்டு அவனுக்கு உதவி பண்ணிவிட்டு அவனை தோள் தட்டி கொடுத்துட்டு நான் இருக்கேன்டா போடா அப்படின்னு சொல்கிறதுக்கு தாயா எனக்கு தெரியும். இப்படி சொல்கிற பிள்ளைங்க தான் மேஷராசிக்காரர்கள். கடவுள் இறங்கி செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் மேஷராசிக்காரர்கள் இறங்கி செய்வார்கள். நீங்கள் வேணால் உங்கள் வீட்டில் எப்பயாவது கஷ்டம் வரும்போது, வருத்தம் வரும்போது, வேதனை வரும்போது உங்கள் பக்கத்தில் ஒருத்தன் தோள் தட்டுறான்னா அவனை யாருன்னு கேளு, நீ மேஷராசியான்னு கேளுங்க, அவர் சொல்லுவார் ஆமான்னு சொல்லுவார். ஏன்னா இந்த ராசிக்கு தான் ஈகோ பார்க்கறது வராது. கஷ்டப்படும் போது அவனை பார்த்துட்டு சிரிக்க தெரியாது. ஒருத்தன் வருத்தப்படும் போது அவனை பார்த்துட்டு நல்லா வேணும்டா அப்படின்னு சொல்ல தெரியாது. முதல்ல உதவி, ஃபஸ்ட் எய்டு, அதை செஞ்சுட்டு அப்புறமா இப்படிலாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். அது வேறு விஷயம், அது சொல்லிதானே ஆகணும். இல்லைன்னா இவன் இதையே தொடர்ந்து பண்ணுவானே. அப்போ நல்லதை உறக்க சொல்லக்கூடியவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். அப்படிப்பட்ட மேஷத்திற்கு 12வது வீட்டில் சனி பகவான் உட்கார்றார். ஒரு சுத்து சுத்தி விட போறார் நம்மளை. பயந்துடாதீங்கோ, இது நல்ல சுத்து. இந்த தேர்தல் எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லுவா, முதல் சுற்றில் இத்தனை ஓட்டு, ரெண்டாவது சுற்றில் இத்தனை ஓட்டு. இந்த சுற்று எண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ முதல் சுற்று ஆரம்பிக்குது.
இதில் என்னென்ன நம்மளுடைய தகுதியை காட்டிடுவார், உங்களுக்கான நல்ல பிளானை போட்டு கொடுத்துருவார். நீங்கள் ஏதாவது வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இறங்குங்க, இடம் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இப்போ இறங்குங்க, பூமி சம்மந்தமான ஒரு விஷயத்தில் இறங்கணுன்னா இப்போ இறங்குங்க, பள்ளிக்கூடம் ஆரம்பிக்கணுன்னா இப்போ இறங்குங்க, ஒரு தொழில் ஆரம்பிக்கணுன்னா இப்போ இறங்குங்க. கொஞ்சம் பணம் பேங்க்கில் கடன் வாங்கி தான் இறங்குற மாதிரி இருக்கும், பேங்க்காரவங்க பணம் கொடுப்பாங்க. இப்போ ஆழம் பார்த்து காலை வைக்கிறத விட தைரியமாக காலை வைக்கலாம். இது ஆழம் இப்போ பார்க்க வேண்டாம், இதுதான் நேரம். ஏன்னா காலை வைக்காமல் இருந்தால் தான் தப்பு. சார் இப்போ நான் வந்து ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குங்கிறாங்க, நான் இப்போ எதுவும் துவங்கலை, எல்லாத்தையும் தள்ளி போடுறேன், அப்புறமா பார்த்துக்கலான்னு இருக்கேன்னு யாராவது உங்களுக்கு ஐடியா கொடுத்தா அவங்களுக்கு கையெடுத்து கும்பிடுங்க, என் பேச்சை கேளுங்க, நீங்கள் தைரியமாக ஆரம்பிங்க. ஏன் அப்படின்னா இப்போ தான் நம்மளால் சமாளிக்கிற இடம் இது. ஏழரை சனினாலே சமாளிக்கிற இடம். மனுஷன் சமாளிக்கணும் எல்லாத்தையும். கோழையாக இருக்கிறதா அதுக்கா மனுஷன்? பயந்து ஓடுறதுக்கா மனுஷன்? கண்ணை மூடினா நம்ம பிள்ளைங்க கண்ணுக்கு வரும், கண்ணை மூடினா பொண்டாட்டி புருஷன் கண்ணுக்கு வருவாங்க, கண்ணை மூடினா நம்ம கடமை கண்ணுக்கு வரும், கண்ணை மூடினா நமக்கு செய்ய வேண்டிய விஷயங்கள் கண்ணுக்கு வரும். அப்படி இருக்கும்போது பயம் வருமா? அப்படி இருக்கும்போது நம்ம தள்ளி போடலாமா ஒரு விஷயத்தை? இந்த ஏழரை சனியில் நீங்கள் தள்ளி போடக்கூடாது எந்த விஷயத்தையும். ஆரம்பிங்க, அவ்வளவுதான். அதுவும் சுத்தமாக சொல்கிறேன், பயந்துக்கிட்டு நிற்காம ஒரு விஷயத்தை ஆரம்பித்தா இந்த விரயம் இல்லாமல் சனி பகவான் காப்பாற்றுவார். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் டைம். நல்ல விஷயத்தை நல்லவர்கள் உங்கள் காதில் ஓதுவார்கள். உலகத்தில் ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்ல விஷயங்களை ஒரு தடவை தான் கேட்க முடியும், கெட்ட விஷயத்தை தான் நிறையா தடவை கேட்டுக்கிட்டே இருக்க முடியும். நீங்கள் ஒரு 10 சேனலை பாருங்கள், அதில் 8 சேனலில் நமக்கு பிடிக்காத செய்தி வரலாம், 2 சேனலில் நல்ல செய்தி வரலாம். நீங்கள் உட்காந்து டிவி பார்ப்பீங்களா? பார்க்கும்போது பாருங்கள், அந்த 2 செய்தியை தான் நம்ம பெருசாக்கணுமே தவிர அந்த 8 செய்தியை பெருசாக மனசுக்குள்ளே கொண்டு போயிடக்கூடாது. அப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கு விரய சனி, இது சுபத்தை ஆரம்பிக்கிற நேரம், இது பாதுகாக்கிற நேரம் இல்லை, பலப்படுத்துகிற நேரம், இது ஃபவுண்டேஷன் போடுற நேரம். இந்த நேரத்துலையும் நான் செய்ய மாட்டேன், நான் பண்ண மாட்டேன், எனக்கு இது ரொம்ப நம்பிக்கை இல்லை, நான் எதுவுமே என்னால் இப்போதைக்கு நான் எடுத்துக்கிற மாதிரி இல்லைன்னா நம்பி இருக்காதீங்க. நம்புங்க, நீங்கள் தனியாள் இல்லை, சனி உங்களோடு சேர்ந்திருக்கிறார். மேஷமும் சனியும், மேஷமும் சனியும், இந்த சனி கொடுக்கக்கூடிய காலம் இது.
இந்த சனி பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய உங்களுடைய இன்கம் சோர்சஸ் அதிகப்படுத்த போகிறார். முதலீடு போட்டால் தானேங்க இன்கமிங் கிடைக்கும். ஆழம் பார்த்து காலை இறங்குறத விட காலை இறங்குனா தானேங்க ஆழம் தெரியும். சும்மா ஆழம் பார்த்து காலை இறங்கு, ஆழம் பார்த்து காலை வைனா எப்படியா காலை வைக்கிறது? ஏற்கனவே ஒருத்தன் சிக்கியிருக்கானே அதை பார்த்து வைக்கிறதா? அது கிடையாது. அவன் தப்பாக வச்சிருக்கிறான், சிக்கியிருக்கிறான், அதனால அங்கே வைக்கிறவெல்லாம் சிக்கிப்பான்னு அர்த்தமா? கிடையாது. நான் காலை இப்போ வச்சு தான் ஆகணும். முடிசூடா மன்னர்கள் நீங்கள். முடிசூடினாதான் மன்னன் இல்லை, முடிசூடா மன்னர்கள். அப்போ முடி சூட போகிறீங்க, அவ்வளோதான். சனி அதை தான் செய்ய போகிறார். ஸோ ஏழரை சனியில் ஆரம்பிக்குங்க, மனசில் பட்டதை செய்யுங்க, ஒதுங்கி நிற்காதீங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க, நல்லது நடக்கும். என்ன உறவுகளே, இப்போ உங்களுக்கு நிறைய விஷயம் புரிஞ்சிருக்கும். சனி பகவானை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத நம்ம இப்போ தெளிவுபடுத்தியிருக்கிறோம். எல்லாருக்குமே பயம் இருக்குது. அந்த பயத்தினால தான் நிறைய வருத்தத்துக்குள்ளே போகிறோம். நம்ம வாழ்க்கையில் நமக்கு என்றைக்குமே தைரியம்னு ஒன்று இருந்துட்டுன்னா எந்த காரணத்திலையும் எந்த காலத்திலையும் நம்மளை வீழ்த்த முடியாது. இப்போது எலெக்ஷன் வருது, எல்லாரும் என்ன பண்ணுறோம்? அரசியல்வாதிகள் எல்லாரும் ஓட்டு கேட்க வராங்க. எல்லாரும் நம்ம ஓட்டு அவங்கவுங்க அவங்களுடைய தரப்புகளை சொல்லுவாங்க, நம்ம ஓட்டு போடுறதுக்கு தயாராகிறோம். உங்களுக்கு யாருக்கு பிடிச்சிருக்கோ, யார் ரொம்ப நல்லா பேசுகிறாங்களோ, யாரை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கோ அவங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீங்க. ஆனால் ஓட்டு போடுவது நம்மளுடைய உரிமை. அதை என்றைக்குமே நம்ம ஓட்டு போடாமல் இருந்துடக்கூடாது. ஒரு ஓட்டை கூட வீணாக்காமல் யாருக்காவது கண்டிப்பாக ஓட்டு போட்டுடணும். ஓட்டு போடாமல் இருந்துடக்கூடாது. அதுதான் நம்ம சர்க்காருக்கு நாம் செய்கிற கடமை. ஏன்னா ஒரு பெரிய நெட்வொர்க் நம்ம அரசாங்கம் வந்து இவ்வளோ தூரம் செலவு பண்ணி பண்ணுறாங்கன்னா நமக்காக ஒரு புதிய அரசாங்கத்தை உருவாக்குறது, இல்லை நமக்கு பிடிச்சவங்களை உருவாக்குறது நம்ம கடமை. நம்மக்கிட்ட அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஓட்டை கண்டிப்பாக போய் போடணும். அதே மாதிரி ஏன்னா ஒரு சமூக கருத்தையும் இந்த இடத்துல சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த சனி பகவான் நமக்கு நல்லதை செய்வதற்கு வாய்ப்பு கொடுக்கிறார். கண்ணா, நான் உனக்கு எந்த இடத்துல சனியாக இருந்தாலும் எந்த இடத்துல பதவியில் இருந்தாலும் நான் உன்னை கெடுக்க மாட்டேன், நான் உன்னை வருத்தப்பட வைக்க மாட்டேன். ஆனால் நீயாகவே வந்து மாட்டிக்கிட்டா நான் என்ன கண்ணா பண்ணுவேன் அப்படின்னு தான் சனி சொல்கிறது. அதனால் சனி என்னென்னலாம் நினைக்கிறாருங்கிறத முதல்ல நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். முதல் விஷயம், A route, B route, C ரூட்டுன்னு 3 route இருக்குது. அப்படின்னா என்ன? ஏன்னா ஃபஸ்ட் கிளாஸாக நேர்மையாக போகிறது.
நம்மளுடைய திறமையை நம்புறது. என்கிட்ட ஆண்டவன் ஒரு திறமை கொடுத்துருக்குறான், அந்த திறமையை நான் பயன்படுத்திக்க போகிறேன், அந்த திறமையை இந்த நேரத்தில் நான் ஆரம்பித்தேன்னா சக்ஸஸ் ஆகும், அதற்காக தான் இந்த சிவஸ்ரீ இந்த பதிவை எனக்கு போடுறாருன்னு நீங்கள் நம்பிட்டீங்கன்னா நீங்கள் தைரியமாக ஆரம்பிக்கலாம். உங்கள் திறமைக்கு மரியாதை கொடுக்கிற நேரம், திறமைக்கு வருமானம் கிடைக்கிற நேரம். இதை சனி செய்வார். திறமையை நம்பி இறங்கினா சனி செய்வார். ரெண்டாவது, நாம் யாரையும் நிந்தனை செய்யக்கூடாது. யாரையுமே நாம் என்ன பண்ணக்கூடாது, சொல்லுவாங்க துச்சமாக ஒரு அவங்கள ஒரு இவங்கெல்லாம் என்ன சார், இவங்கெல்லாம் யார் அப்படின்னு. எல்லார்கிட்டையும் ஒரு திறமை இருக்கும், எல்லார்கிட்டையும் ஒரு நல்லது இருக்கும். இந்த உலகத்தில் யாரையுமே நீங்கள் பகையாக பார்க்காதீங்க. ஒருத்தனோட புத்தி அது, ஒருத்தன் தப்பு பண்ணுறான்னா அவனோட புத்தி, அவனை மாற்ற முடியாது. அதுக்காக அவனை நம்ம கெட்டவனாக பகையாளியாகவே நம்ம பார்த்துக்கிட்டு இருந்தால் நம்ம நிம்மதி போயிடும். அவனுடைய புத்தியை முடிஞ்சால் அவன்கிட்ட சொல்லி பார்த்தோம்னா அவனும் திருந்துவான். ஸோ இன்னிலிருந்து நம்ம யாரையும் பி ரூட்டு தான், பகையாக பார்க்கக்கூடாது. பகையாக பார்த்தால் நம்ம நிம்மதி போயிடும், நம்ம போகிற ரூட்டு தப்பாக போயிடும், நம்மளை கெட்டவனாக மாற்றிடுவாங்க. இதுவும் சனிக்கு பிடிக்காது. இன்னிலிருந்து நீங்கள் யாரையும் பகையாக பார்க்க வேண்டாம். மூணாவது சி ரூட். இந்த ரூட்டு ரொம்ப ரொம்ப முக்கியம். எது உங்களுக்கு ஒத்து வருதோ, எது உங்களுக்கு சரின்னு படுதோ, எது இதுதான் எனக்கு லாயக்குன்னு படுதோ அதை மட்டும் இப்போ செய்யுங்கோ. இல்லைன்னா நான் கொஞ்சம் அதை வளர்த்துக்கிறேன், நான் அதுக்காக தயார்படுத்திக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் காலதாமதப்படுத்தி ஒரு விஷயத்தை செஞ்சீங்கன்னா சனிக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ புரிஞ்சிடுச்சா? சில பேர் இந்த சி ரூட்டில் தான் நிறைய தப்பு நடக்கும். அவசரப்பட்டு ஒரு விஷயத்தை பண்ணுவோம். எல்லா ராசிக்காரர்களும் எந்த இடத்துலையும் அவசரப்படாதீங்க பிள்ளைகளா. உங்களுக்கான நியாயம், உங்களுக்கான நீதி, உங்களுக்கு திறமை இருந்து நீங்கள் யாரையும் பகையாக பார்க்காம எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நீதியை வழங்குவார் சனி பகவான். இந்த இடத்த ஞாபகம் வச்சுக்கிங்க. இதுக்கு நீங்கள் முத்தாய்ப்பாக செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம், எவ்ரி சாட்டர்டே ஹனுமானை வழிபாடு பண்ணுங்க, எவ்ரி டே விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. இந்த மூணு நீதியை மனசில் வச்சுக்குங்க. நிச்சயமாக சமூகத்தில் உங்களுக்கு நீதி கிடைக்கும், சமூகத்தில் உங்களுக்கு அந்தஸ்து கிடைக்கும், உங்கள் எண்ணங்கள் ஈடேறும். சனி கெடுக்கக்கூடிய கிரகம் இல்லை, கொடுக்கக்கூடிய கிரகம். எண்ணத்தில் நல்லதை விதைப்போம், நல்லது நடக்கும். நல்லதை நடக்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை, நமசிவாய மந்திரம் நிறைய சொல்லுங்க, நாராயண மந்திரம் நிறையா சொல்லுங்க. எப்பயாவது ரொம்ப கோபமாக இருக்குது, வருத்தமாக இருக்கா, சிவாய நமக்கு சிவாய நமக்கு சிவாய நமக்கு நம சிவாய நம சிவாய நம சிவாய. எவனா திட்டுவான் நம சிவாய, எவனா திட்டுவான் நாராயணா, அவ்வளவுதான்.
சனி மாறி இதுக்கு பிறகு சனி உங்களுக்கு எடுக்க மாட்டார். நம்பி பாருங்க, நல்லது நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன்.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் 7904137178.